டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஸ்வராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க அன் ரெஜிஸ்டர்டு வண்டி எடுக்கிறவங்களோட பெயருக்கு ஓனர் தரப்பிலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க நூற்றி தொண்ணூற்றி ஒரு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கேங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஃப்ரண்ட் பம்பர் அவைலபிளாக இருக்குங்க பெட் அவைலபிளாக இருக்குது இந்த ரெண்டும் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் பழங்கானத்தம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சம் ரூபாய் வித்து ரெஜிஸ்ட்ரேஷனோட கேட்குறாங்க ஏழு லட்சம் ரூபாய் வித்து ரெஜிஸ்ட்ரேஷனோட கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க ஸ்வராஜ்ல செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் ட்ரிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எனக்கு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே